அம்மா.
சொல்லுப்பா.
அம்மா, எனக்கு சென்னையில் வேலை கிடச்சிருக்குமா.
சந்தோஷம்ப்பா.
நான், ஒய்ஃபு, பசங்க எல்லாம் போகிறோம்மா.
நானும் வரட்டாப்பா?
அம்மா, ஃபஸ்ட்டு நாங்கள் போய் செட் ஆகுதான்னு பார்க்குறோம்மா.
சரிப்பா.
A few minutes later.
அம்மா, எனக்கு ஃபாரினில் வேலை கிடச்சிச்சுமா.
அப்படியா, சந்தோஷம்டா.
ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்தேம்மா, எப்படியோ கிடச்சிச்சுமா.
பெரியவன் சென்னைக்கு போகிறேன்னு சொல்கிறான்ப்பா, அப்போ நான்?
அம்மா, உன்னை எப்படிம்மா கூப்பிட்டு போக முடியும்?
டேய், அதுக்கு நீ என்ன கூட்டு போக சொல்கிறியா?
ஆமாண்டா, நீ தானே கூப்பிட்டு போகணும். விசாலாம் ரெடி பண்ணி நான் எப்படி கூப்பிட்டு போகிறது?
என்னாலலாம் கூட்டு போக முடியாது. ஃபஸ்ட்டு நானும் என் ஒய்ஃபும் செட் ஆகுதான்னு பார்க்கணும். அப்புறம் தான் என்னால் கூட்டு போக முடியும்.
பாப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கப்பா. நான் வரலப்பா, நான் இங்கேயே தனியாக இருந்துக்கிறேன்ப்பா.
இதை ஃபஸ்ட்டே சொல்லி தொலைக்க வேண்டியது தானே. அம்மா, கோயிலுக்கு போகலாம், ரெடி ஆயிடு.
A few minutes later.
போலாமாப்பா?
நீங்கள் எங்கே ரெடி ஆயிருக்கீங்க? நான் இவ்வளோ தானே ரெடியாக இருக்க சொன்னேன். வயசான காலத்தில் வீட்டில் இருக்கிறத விட்டு நானும் வரேன்னு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. போங்க, மதியம் நாங்கள் வருவோம், சமைச்சு வைங்க. வாசாய் போகலாம்.
ஆ, சொல்லுடி. ஐயோ, அந்த பொண்ணு விட்டுட்டு ஓடிட்டானா?
எந்த பொண்ணை பற்றி பேசுகிறா தெரியலையே. ஒருவேளை அவங்க சித்தி பொண்ணாக இருக்குமோ?
நகையை வேற எடுத்துட்டு போயிட்டானா? அவ்வளோ நகையுமா? அச்சோ.
ஐயோ, நகை எடுத்துன்னு போயிட்டாங்களா? நகை வைக்கிற வேலைக்கு என்னன்னு தெரியலையே.
அப்புறம் என்னடி ஆச்சு? சரி ஓகேடி, நான் அப்புறமா கால் பண்ணுறேன், பாய்.
என்னம்மா, என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, நேற்று ஈவினிங் நாடகத்தில் நடந்ததை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்மா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு.